பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீட்டில் நாயை வளர்க்காதீர்கள், அது மனிதனுக்கு தீமைதான் என்பதை ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு முன்பே கூறிச் சென்றார்கள் இறைவனின் தூதரான முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆனால் நம்மில் சிலரோ வீட்டில் செல்லப்பிராணியாக நாயை வளர்த்து வருகின்றோம். அவர்களின் கவனத்திற்கு இந்த வீடியோ. உங்களில் ஒருவரது பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால் அவர் அதை கொட்டிவிட்டு ஏழு தடவை பாத்திரத்தை கழுவிக்கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம் நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். நாய் வாய் வைத்துவிட்ட உங்களது பாத்திரத்தை சுத்தம் செய்யும் முறை யாதெனில், அதை ஏழு தடவை தண்ணீரால் கழுவுவதாகும். முதல் தடவை மண்ணிட்டு கழுவ வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம் நானூற்றி எழுபத்தி ஓராவது ஹதீஸ். யார் வேட்டை நாய், ஆடுகளை காவல் காக்கும் நாய் அல்லாமல் வேறு நாய்களை வளர்க்கின்றார்களோ அவர்களுடைய நற்செயல்களின் நன்மையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத் கணிசமான அளவு குறைந்துவிடும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் முஸ்லிம் மூவாயிரத்தி இருநூற்றி பன்னிரண்டாவது ஹதீஸ். இதே போல நல்ல பல இஸ்லாமிய தகவல்களை அறிந்து பயன்பெறுவதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். அஸ்ஸலாம்.